அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நாகம்மன் பிடிக்கும் அப்படின்னா நாகம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. கட்டாயம் அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். இந்த வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன் சந்திரன், கலஸ்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்பாராத சம்பவங்களால் இழுபறியாக நின்ற காரியங்கள் நல்ல முடிவுகளை தரும். வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். சந்திரனின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். போட்டி நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகர்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் நீங்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திறமையான செயல்கள் மூலம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதன் மூலம் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை உங்களுக்கு நீங்கக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு கௌரவம் கூடும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான ஒரு முடிவுகளை பெற்றுத்தரும். கலைத்துறையில் உங்களுடைய மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். அரசியல் துறையில் தைரியம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் வீட்டில் திருமண பேச்சுவார்த்தை போன்ற சுப நிகழ்ச்சிகள் களை கட்டும். அதன் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் பொங்கும். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் தாமதமாக பேசுவது நல்லது. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பெண்களால் லாபம் ஏற்படும். பொருளாதார நிலையை பொறுத்தவரை சிரமமான ஒரு காலம். இதன் காரணமாக உங்களுடைய சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் வெற்றியை ஏற்பட்டு தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படலாம். மேலதிகாரிகளின் அதிவால் உங்களுக்கு மிகப்பெரிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படும், வருமானம் பெருகும். கடினமான வேலைகளை நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இதனால் நல்ல பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மனு செய்தவர்கள் சாதகமான ஒரு மாற்றம் பதில்கள் உங்களுக்கு வந்து சேரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்றம் இறக்கமின்றி சீராக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிலைத்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சகோதரர்களிடம் இருந்து நீங்கள் எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகள் தேடி கிடைக்கும். புதிய வீடு பூமி வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகலாம். வாகனத்தில் செல்லும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஏதாவது மனக்குறை இருந்து கொண்டே இருக்கும். தலைவலி போன்ற சிறு சிறு உபாதைகள் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களின் பண்பு மிக்கவர்களின் நட்பு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிறப்பான ஆடை உடுத்தி மிடுக்காக உலா வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது என்பதால் நிம்மதியாக இருப்பீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான முடிவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். தொழில் நலனை கருத்தில் கொண்டு நீங்கள் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடும். உரிய சிகிச்சையினால் உடனுக்குடன் அது சரியாகக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்பவர்களுக்கு அனுகூலமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. வேறு வேலைக்கு அல்லது வேறு இடத்திற்கு மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சாதகமாக முடியும். வியாபாரம் சுமாராக தான் இருக்கு. லாபமும் எதிர்பார்ப்பதை விட குறைவாக காணப்படும் என்பதால் மனதில் சஞ்சலம் உண்டாகும். பணம் கடன் வாங்குவதையோ கொடுப்பதையோ இந்த வாரம் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி தருவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு செல்பவர்களுக்கு மிகப்பெரிய அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா 3, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 7, 9. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா மகாவிஷ்ணு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணுவை மனதார வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிடித்த பிடியை விடாமல் கடைசி வரை நின்று போராட குணம் கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் தடை தாமதங்கள் சந்தித்து வெற்றி பெறுவீங்க.
குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை பழைய கடன்களை அடைத்து புதன் கடன்களை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில்துறையில் மற்றும் வியாபாரிகளுக்கு ஏற்றமான ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவாங்க. கல்வி மற்றும் அது மட்டும் இல்லாமல் குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை நீங்கள் உங்களுடைய லட்சியங்களை உருவாக்கக்கூடியதாக இருக்குது. ஜலதோஷம், இருமல் ஏற்பட மருத்துவ சிகிச்சையால் அகலும். ஆதரவற்ற வயதான பெண்களுக்கு ஆடை தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. வெட்டித்தனமாக பேசுவதை விலகிவிட்டு கெட்டிக்காரத்தனமாக உங்களுடைய தொழிலை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. எந்த வகையினால வியாபாரத்திற்கும் இடையூறு ஏற்படாது. புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். ஜவுளி கடை, உணவக தொழில் அமேகமான வெற்றியை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பல மடங்கு வணிகத்தை கொடுக்கக்கூடிய வீடு கட்ட வேண்டும் என்ற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெளியில மரியாதை அதிகரிக்கும். மிக முக்கியமான முடிவுகளை நீங்கள் வேறு நாளைக்கு தள்ளி போடுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் தாமதம் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நம்ம நிம்மதி குறையக்கூடியதாகவும் கேது 2ஆம் இடத்துல இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தை நீங்கள் கவனமாக முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் அபிவிருத்தியாக உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மணக்காம 3 முறை பதிவிடுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.